கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். எப்படி அழகா பாருங்க, நம்ம வாழ்க்கையில கிடைக்காத ஒரு வார்த்தை. கர்த்தர் நமக்கு தேவனாயிருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளை. ரோமர்ல சொன்ன போல அப்பா பிதாவை என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுகாமரத்தை ஆவியை நம்ம பெற்றிருக்கோம். அப்போ நம்ம தகப்பனாருடையதெல்லாம் நம்முடையது. ஆனா ஒரு வார்த்தை வைக்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவன். அதே இந்த வெளிப்படுத்தல் 21:5 பார்க்கணும். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஒரு சிஎம்ஐ போல, ஒரு பிரைம் மினிஸ்டர் போல அந்த சிங்காசனத்துக்கு மேல என்று கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. ஏய், இந்த தேசம் முழுதும் நாங்க இருக்கிறது நம்ம இந்திய தேசம். அதுல பிரதமர் சொல்லுகிறார், நீ எங்க இந்த இந்திய தேசத்துக்குள்ள உங்க அப்பா நான் சொல்றேன், ஆண்டவர் அதே போல நினைச்சு இந்த உலகம் முழுதும் அவருடைய கையில இருக்கு. அவர் சொல்றார், எல்லாவற்றையும் சிங்காசனத்தை எல்லாத்தையும் உனக்கு புதிதா மாத்தி தரேன், பழசெல்லாம் ஓடிட்டுடா, புதிய வீடு, புதிய கார், அநேகர் புதிய கார் வாங்கணும், உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். அதுக்கான பினான்சியலை அவரே கொடுப்பார். செய்ய வேண்டியது ஒண்ணுதான், குடும்ப ஜெபம். சங்கீதம் சொன்னார், சங்கீதக்காரர் சொன்ன போல, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு காலத்தில் கனி கொடுத்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ நம்ம செய்கிறதை வாய்க்க பண்ணணும்னா கர்த்தருடைய பிரியமா இருக்கணும், நாம் அவர் மேல் பற்றுதலா இருக்கணும், அவர் மேல் அன்பு கூறணும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறது. அப்ப எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள மட்டுமல்ல, ஜீவ தண்ணீரை கொடுக்கிற கர்த்தர். இதை தான் வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 3வது அதிகாரத்திலே சொல்றார், ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பேன். ஏதேன் தோட்டத்தில் உள்ள கனி நமக்கு சொந்தம். அதே போல ஒவ்வொரு நாளும் இனிப்பான செய்திகள் உங்களை தேடி வரும். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு இரண்டாம் மரணம் சேதப்படுத்துவதில்லை, எந்த ஆபத்தும் உங்களுக்கு வருவதில்லை. கர்த்தருடைய வருகை சீக்கிரமா இருக்கு. நமக்கு குறிக்கப்பட்ட நாள் வெகு நாள், பூரண வயது கர்த்தர் வைத்திருக்கிறார், மாற்றம் இல்லை. ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு மறைவான மன்னா, வானத்திலிருந்து கிடைத்த மன்னா, வானத்திலிருந்து இறக்கின பொக்கிஷத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்காகவே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நம்ம பிதாவானவர் அதிகாரத்தை கொடுக்கிறார்.
அதிகாரம். நான் சொல்றேன், நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொல்றாரு. இதுவரை உங்களுக்கு அதிகாரமே இல்லாம இருக்கு. செல்லா காசா வச்சிருப்பாங்க அலுவலகத்துல, போற இடத்துல, எந்த இடத்துலையும். நீ ஒரு சர்ச்சில் போனாலும் உனக்குன்னு ஒரு அதிகாரத்தை கர்த்தர் அங்கே தருவார். அந்த அதிகாரம் உன்னை பெரியவனாய் மாற்றும். மாற்றம் இல்லை, கர்த்தர் நல்ல கர்த்தராய் இருக்கிறார். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்ல கர்த்தராய் இருந்து அப்படி ஆண்டவர் சகல நன்மைகளை செய்கிற கர்த்தர். ஜெயம் கொள்ளுகிறவன் வெண் வஸ்திரம் தரிக்கப்படும். நீங்க உங்களுக்குன்னு ஒரு பெரிய வஸ்திரத்தை, மெல்லிய வஸ்திரம் தரித்தவனாய் யோசேப்பு இருந்தது போல உயர்த்தப்படுவீங்க. மொர்தேக்காய் உயர்த்தப்பட்டது போல உயர்த்தப்படுவீங்க. அப்படி ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற கர்த்தர். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தேவனுடைய ஆலயத்தில் தூணாய் வைத்திருக்கிறார். ஆலயத்துல கூட உங்களை தூணாய் வைப்பார். திறந்த ஜெயம் கொள்ளுகிறவன் திறந்த வாசலை கட்டளையிடுகிற கர்த்தர். கர்த்தர் அப்படி ஆசீர்வத்து உங்களை ஆசீர்வத்து எல்லாவற்றையும் சுதந்திரிக்க கிருபை செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.